உங்களுடைய வாழ்க்கையை அவன் உங்களுக்காக அமைத்தான். பின்னர் உங்களை ஒரு கருவாக அமைத்தான். அந்த கருவை உங்களுக்கு வளர்ச்சி வந்தக்கூடியதாக அமைத்தான். முதலில் வாக்கு, உங்களுக்கு ஒரு சந்ததி வேண்டும் என்று உங்களுடைய பெற்றோர்கள் விரும்புகின்றார்கள். அதற்கு முன்பாக இறைவன் விரும்பினான் சமுதாயங்கள் அமைய வேண்டும் என்று, மனித சமுதாயம் அமைய வேண்டும் என்று இறைவன் விரும்பினான். மனிதனையும் இந்த பூமியில் முதன்மையாக விளைவித்தான். பின்னர் ஆண் பெண் சேர்க்கையின் மூலமாக மற்ற உயிரினங்களும் மனித சமுதாயமும் வம்சங்களாக பிரிகின்றன. முதல் படைப்பு எப்படி என்று கேட்கும் பொழுது இந்த பூமியிலிருந்து விளைந்த படைப்பாக இருக்கின்றது. ஒரு மனிதன் படைக்கப்படவில்லை. இந்த பூமியில் விளையக்கூடிய மனிதன் முதல் மனிதன் என்பது முதல் மனித சமுதாயம். அந்த மனித சமுதாயம் பின்னர் ஆண் பெண் சேர்க்கையின் மூலமாக அது இனப்பெருக்கமாயிற்று. பிறகு உலகம் முழுமையிலும் இன்றைக்குரிய மக்கள் தொகையாக இருக்கின்றது. ஒரு மனிதன் ஒரு ஆண் ஒரு பெண் என்று இறைவன் படைக்கவில்லை. முதல் படைப்பு மண்ணிலிருந்து விளைந்த படைப்பாக இருக்கின்றது. ஒவ்வொரு படைப்பும் அப்படித்தான். காற்றில் இருக்கக்கூடிய அந்த பறவைகள் முதலில் காற்றில் படைக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது, பின்னர் இனப்பெருக்கம். காற்றிலும் படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர், இன்னும் இனப்பெருக்கத்தின் காரணமாகவும் படைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நீரில் வாழக்கூடியதும் அவ்விதமே, முதலில் நீரிலிருந்து படைக்கப்பட்டது, பின்னர் இனப்பெருக்கம். நம்முடைய படைப்பை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. அவ்வளவும் மனிதனுடைய கற்பனைகள். ஆனால் உண்மை இது மட்டும்தான். ஒரு மனிதன் என்றால் எப்படி உலகம் பூராவும் பரவியிருக்க முடியும்? அந்த மனிதனுடைய சாயல் எல்லோ எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். ஆனால் இன்று நாம் பார்ப்போமானால் அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெள்ளை நிறம், சீனாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மஞ்சள் நிறம், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கு கருப்பு நிறம், இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு பல்விதமான நிறங்கள். எப்படி இவ்வளவு விதமான நிறங்களும் இவ்வளவு விதமான சாயல்களும் அவ்வளவும் அந்தந்த மண்ணிலிருந்து படைக்கப்பட்டதனுடைய அந்த மண்ணினுடைய தன்மைகளும் சாயல்களும் அங்கு அவர்களுக்கு உருவங்களாக இருக்கின்றன. முதல் படைப்பு அந்த மண்ணிலிருந்து படைக்கப்பட்ட படைப்பு, அந்த மண் சார்ந்த அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். ஒரு மனிதன் ஒரு ஆண் என்ற அந்த கற்பனை எவ்வளவு கேவலமானது. உங்களுடைய அறிவுடைய மட் மட்டம் அவ்வளவுதான் என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த எல்லைக்குள் நாம் சென்று கொண்டிருக்க வேண்டாம். மனிதனுடைய அறிவு குரங்கிலிருந்து படைத்தான் படைக்கப்பட்டான் என்று கூறக்கூடிய ஒரு அறிவு. இவையெல்லாம் நான் என்னுடைய மூதாதையர்கள் குரங்குகளாக இருந்தார்கள் என்பது பொருள். இப்பவும் பலர் நான் குரங்காக இருக்கேன்னா மனுஷங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு வரைக்கும் நம் கண்கூடாக எந்த ஒரு கொரில்லாவிலிருந்தோ ஒரு குரங்கிலிருந்தோ ஒரு மனிதன் படைக்கப்பட்டதாக தெரியல. உங்களுக்கு தெரிந்த அறிவின் ஆற்றல் ஐயாயிரம் ஆண்டுகள், கிறிஸ்தவர் பிறப்பதற்கு முன்பாக பத்தாயிரம் ஆண்டுகள். யாரொருவரும் ஒரு குரங்கிலிருந்து மனிதனாக இன்றளவும் தோன்றிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். குரங்கிலிருந்து மனிதன் என்றால் குரங்கும் இருக்கின்றது, மனிதனும் இருக்கின்றது. குரங்கிலிருந்து மனிதன் தான் என்றால் குரங்கு இன்றாவது ஏதாவது ஒரு இடத்தில் குரங்கு மனிதனை பெற்றிருக்க வேண்டும். கிடையாது.
இது எதற்காக நாம் நினைவு கூறுகின்றோம் என்றால், மனிதனுடைய அறிவை, கற்பனை அறிவை ஒருபோதும் நம்பக்கூடாது. எதை நான் பொருள்களாக பார்த்து சேமித்து வைத்திருக்கின்றனோ என்னுடைய உணர்ச்சிகளுக்குரிய ஒரு படிப்பாக அதை ஒரு அறிவாக கொண்டிருக்கின்றனோ, உங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. உங்களுடைய அறிவு எல்லாமே கடந்த காலம் சம்பந்தப்பட்டது. அதை கொண்டு நான் என்னுடைய கருத்துக்களில், கற்பனை கருத்துக்களில் பேசிக்கொண்டிருப்பதை எழுதுகின்றேன். மற்றவர்கள் படிக்கின்றார்கள், இதுதான் உண்மை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இதனால் இவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. மனிதன் மனதை கொண்டு படைக்கப்பட்டவன். எந்த மிருகத்திற்கும் மனம் கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் மனம். அதையும் கூறுவார்கள், மிருகங்களுக்கு மனம் இருக்கிறது என்று. மனம் இருந்தால் மானக்கேடுகள் இருந்து விலக வேண்டும். நீங்கள் உடை உடுத்திக் கொண்டிருப்பதை போன்று அந்த மிருகங்களும் உடை உடுத்திக் கொண்டிருக்க வேண்டும். மானக்கேட்டை பாதுகாப்பது அந்த மனம். மனதின் சுகத்தில் விளையக்கூடியது அந்த மனம். மனதனுடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடியது அந்த மனம். மனதனுடைய உயர்வுக்கு அவனுடைய வாழ்க்கை உயர வேண்டும் என்று விரும்புவது அவனுடைய மனம்.